Tubetamil வணக்கம். ரஷ்யாவினுடைய 4 பெரிய ராணுவ முகாம்கள் மீது உக்ரைனினுடைய ஆளில்லா விமானங்கள் தாக்குதல் போர் ஆரம்பித்த காலத்திலிருந்து இதுவரை இல்லாத பாரிய தாக்குதல் என்று புதிய செய்தி. உக்ரைனிய படைகள் தொடர்ந்து முன்னேறி கொண்டிருக்கின்றன. கடந்த 24 மணி நேரங்களில் 2 கிலோமீட்டர் வரை முன்னேறி இருப்பதாக உக்ரைனிய அதிபர் தெரிவித்திருக்கின்றார். உக்ரைனினுடைய செயல் ரஷ்யாவிற்கு உள்ளே நுழைந்து பொதுமக்கள் மீது தாக்குதலை நடத்துகின்றார்கள், உள்ளக கட்டமைப்புகளை உடைக்கின்றார்கள். இது சர்வதேச போர்க்குற்றம் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபைக்கு ரஷ்யாவினுடைய பிரதிநிதி கொண்டு வந்த பிரேரணையும் விவாதமும் என்ன நடைபெற்றிருக்கின்றது. இந்தியாவினுடைய 78வது சுதந்திர தினம், இந்தியா என்ன செய்ய போகின்றது 79வது சுதந்திர தினம் வரை என்பது குறித்த கருத்துக்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இந்த செய்திகள் அனைத்தும் இணைந்த அதேவேளை வெனிசுலா நாட்டில் நடைபெற்று முடிந்த அதிபர் தேர்தல் முழு ஏமாற்று வேலை என்று ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் கூறியதை வெனிசுலா மறுத்திருக்கின்றது. எதிரணி வேட்பாளர் பெற்ற வெற்றி 70% வாக்குகளை பெற்றும் தேர்தலில் தோல்வி அடைந்தது பெரும் கூத்தாட்டமாக இருக்கின்றது. ரஷ்யாவினுடைய 4 ராணுவ தளங்களின் மீது உக்ரைனினுடைய ட்ரோன்கள் பலத்த தாக்குதல்களை நடத்தி இருக்கின்றன. சகல இடங்களும் தீப்பற்றி எரிந்து கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. ரஷ்யா மீது உக்ரைன் நடத்திய தாக்குதலில் இதுவரை என்றும் ஒரே அடியாக 4 பெரும் முகாம்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதில்லை. இதுதான் முதல் தடவை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் ரஷ்யா 3 முகாம்கள் மீதுதான் தாக்குதல் நடத்தி இருப்பதாகவும் சேத விவரங்களை அறிவிக்க மறுத்துவிட்டது. உக்ரைனிய படைகள் திட்டமிட்டபடி குர்ஸ்க் பகுதியில் முன்னேறிக் கொண்டிருக்கின்றன. கடந்த 24 மணி நேரங்களில் கடும் மோதலின் பின்னதாக 2 கிலோமீட்டர்கள் தூரம் வரை அவர்கள் முன்னேறி இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அதேவேளை உள்ளே நுழைந்த உக்ரைனிய படைகளில் கணிசமான படைகள் வெற்றிகரமாக திரும்பி உக்ரைனை வந்தடைந்திருக்கின்றார்கள். அவர்கள் தந்த பேட்டியின்படி தங்களுக்கு முன்னால் நிற்கின்ற ரஷ்ய படைகள் தங்களை பார்த்ததும் சண்டையே போடாமல் ஓட்டம் எடுத்துக் கொண்டு இருப்பதாகவும் அதை தாங்கள் நேரடியாக கண்டதாகவும் கூறுகின்றார். எனவே வீணாக போரிட்டு உயிரை இழப்பதற்கு ரஷ்ய படைகள் தயாரில்லை என்பதை ரஷ்ய அதிபர் புட்டின் பாடமாக படித்துக் கொள்ள வேண்டும். இந்த குர்ஸ்க் நகர தாக்குதலுக்கு உள்ளே உக்ரைன் நுழைந்ததானது ரஷ்ய படைகளினுடைய பலவீனத்தை காட்டுவதில் முக்கிய இடம் பிடித்திருக்கின்றது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த இடத்தில் உக்ரைனுடைய செயல் தவறானது. உள்ளே இருக்கின்ற உள்ளக கட்டமைப்புகளை நாசம் செய்கின்றார்கள். எரிவாயு, தண்ணீர் வழங்கும் இடங்கள், மின்சாரம் போன்றவற்றில் தடையை ஏற்படுத்தி பொதுமக்களை கொலை செய்கின்றார்கள் என்று ஐக்கிய நாடுகளினுடைய பாதுகாப்பு சபைக்கு ரஷ்யாவினுடைய பிரேரணை வந்தது. இது குறித்து பலத்த விவாதங்கள் நடைபெற்றன. ரஷ்யா இப்பொழுது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் உக்ரைனின் மீது வைத்திருக்கின்ற அத்தனை குற்றச்சாட்டுகளும் ஏற்கனவே ரஷ்யாவினால் செய்யப்பட்டு இதே பாதுகாப்பு சபைக்கு கொண்டு வரப்பட்டவை தான். இதிலிருந்து வேறு எதுவும் புதிதாக இல்லை. ஆனால் பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டதற்கான கை நிறைந்த ஆதாரங்கள் எதுவும் இல்லை. மின்சார கட்டமைப்பு, தண்ணீர் வழங்கும் இடங்கள், பிரதான பாலங்கள் போன்றவற்றை உடைத்து அப்பகுதியை நாசம் செய்வதற்கான ஆதாரங்களும் கைவசம் கிடைக்கவில்லை. ரஷ்யாவினுடைய ராணுவ முகாம்கள் மீது தான் அவர்கள் தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இந்த விவகாரத்தில் மேற்கொண்டு பேச எதுவும் இல்லை என்று மோல்டா நாடு பாதுகாப்பு சபையில் கூறியிருக்கின்றது. அதேவேளை அமெரிக்கா ரஷ்யர்கள் உக்ரைனில் செய்திருக்கின்ற அக்கிரமங்களும் அநியாயங்களும் அழிவுகளும் உச்சம் தொட்டுவிட்டவை. அப்படியான அநியாயங்களை எல்லாம் அநியாயங்கள் இல்லை என்று கூறிக்கொண்டு இங்கு வந்து இந்த பிரேரணையை ஏன் கொண்டு வந்திருக்கின்றார்கள் என்ற கேள்விக்கு பதிலளித்த அவர், ரஷ்ய மக்களை ஏமாற்றுவதற்காக ஐக்கிய நாடுகள் சபைக்கு விவகாரத்தை கொண்டு போயிருக்கின்றோம் என்று நிலைமையை கட்டுப்படுத்த முடியாமல் ரஷ்யா போலி வேடம் போட்டு வந்திருக்கின்றது என்றும் பாதுகாப்பு சபையில் அமெரிக்க தரப்பு கூறியிருக்கின்றது. அதேவேளை உக்ரைனிய பிள்ளைகளை கடத்தி சென்று தங்களுடைய நாட்டில் வைத்திருக்கின்ற செயலை செய்த ரஷ்யாவினுடைய செயலுக்கு இணையான செயலை உக்ரைன் செய்யவில்லை என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையில் லெட்லாந்து நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் உக்ரைன் நேட்டோ நாடுகளினுடைய நட்பு நாடாக இருக்கின்றது, எனவே நேட்டோவினுடைய ஆயுதங்களை உக்ரைன் பாவிப்பதில் எந்த தடையும் கிடையாது என்று கூறியிருக்கின்றார். இதனுடைய கருத்து F-16 போர் விமானங்களை உக்ரைன் பாவித்து ரஷ்யாவுடனான போரை நடத்தலாம் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. இவ்வாறு உக்ரைனுடைய செய்திகள் சூடு பறந்து கொண்டு இருக்க இந்தியாவில் 78வது குடியரசு தினம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த குடியரசு தினத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உரையாற்றி இருக்கின்றார். இதற்கான ஒரு சிறப்பு தலையங்கமும் வைக்கப்பட்டிருக்கின்றது. 78வது சுதந்திர தின கொண்டாட்டம் இந்தியா முழுவதும் பலத்த பாதுகாப்பு என்று இந்திய காலை பத்திரிகை எழுதியிருக்கின்றது. தமிழகத்தில் மட்டும் 1 லட்சம் போலீசார் குவிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்தியாவினுடைய சுதந்திர தின கால பகுதியில் இலங்கை தொடர்பாகவும் இலங்கையில் ஓர் அமைதியை ஏற்படுத்துவதற்கும் தமிழ் மக்களுக்கு இந்தியாவினால் வழங்கப்பட்ட தீர்வு திட்டத்தை மறுபடியும் கொண்டு வருவதற்கான அறிவுரைகளை இந்திய தூதுவர் வெளியிட்டிருக்கின்றார். அதுவும் இந்திய ஊடகங்களில் வெளியாகி இருக்கின்றது. அதேவேளை 5 பேரை ஏமாற்றி திருமணம் செய்து கொண்ட கல்யாண ராணி கைது என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. பலரை ஏமாற்றி திருமணம் செய்து பணம் பறிப்பது இவருடைய வேலை என்றும் கூறப்படுகின்றது. இவ்வாறு இந்தியாவினுடைய 78வது சுதந்திர தினத்தில் இந்தியா இப்பொழுது உலகத்தின் 5வது பொருளாதார வல்லரசாக இருக்கின்றது. வெகு விரைவில் 3வது இடத்தை எட்டி பிடிக்கும் என்றும் அதை நோக்கி இந்திய பொருளாதாரம் வேகமாக நடந்து கொண்டு இருப்பதாகவும் இந்திய சுதந்திர தின உரை வெளியாகி இருக்கின்றது. இந்தியாவினுடைய சுதந்திரம் என்பது 78 ஆண்டுகளில் இந்தியாவில் இருக்கின்ற மக்களுக்கு எவ்வளவு தூரம் சுதந்திரத்தை வழங்கி இருக்கின்றது. இரவில் வாங்கினோம் இன்னமும் விடியவில்லை என்கின்ற கவிதை ஒவ்வொரு சுதந்திர தினத்திலும் இந்திய சுவர்களில் மின்னிக் கொண்டுதான் இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.